السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய நாவுகளால் நாம் செய்யக்கூடிய இன்னும் ஒரு மிக மோசமான பாவம் என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பொய் சொல்வதாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தக்திபு அலைய ஃபஇன்னஹு மன் கதப அலைய ஃபல் எலிஜின்னார். என் மீது பொய் சொல்லாதீர்கள், யார் என் மீது பொய் சொல்லுகிறாரோ அவர் நரகத்தில் நுழைந்து விடட்டும் என்றார்கள். இன்னும் ஒரு ரிவாயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தஅம்மத அலைய கதிபன் ஃபல் யதபவ்வ மக்அதஹு மினன் நார். யார் என் மீது வேண்டுமென்று பொய் சொல்லுகிறாரோ அவர் தன்னுடைய இருப்பிடத்தை நரகத்தில் ஆக்கிக் கொள்ளட்டும் என்றார்கள். இந்த ஹதீஸ்கள் எல்லாம் சஹீஹுல் புகாரி போன்ற ஆதாரபூர்வமான ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்களாக காணப்படுகின்றன. அல்லாஹுடைய தூதர் நமக்கு சொன்னவைகளை நாம் எடுத்து நடக்க வேண்டும் என்பது நம்முடைய கொள்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அல்லாஹுடைய தூதர் சொல்லாத ஒன்றை சொல்வது என்பது மிகப்பெரிய அநியாயமாகவும் கொடுமையாகவும் காணப்படுகிறது. இன்றைக்கு நிறைய பிரச்சாரகர்கள் சீசன்கள் வரும்போது மேடைகளிலும் மிம்பர்களிலும் நின்று அல்லாஹ்வின் மீது பொய்யான ஹதீஸ்களை இட்டுக்கட்டி சொல்வதையும் அல்லது ஏற்கனவே இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை மக்கள் மத்தியிலே பரப்புவதையும் நாம் காண முடிகின்றது. தற்போது ஒருவர் ஒரு செய்தியை இட்டுக்கட்டி சொன்னாலும் சரி, அல்லது ஏற்கனவே இட்டுக்கட்டப்பட்ட ஒரு செய்தியை மக்கள் மத்தியிலே பரப்பினாலும் சரி, அவர் அல்லாஹுடைய தூதரின் மீது இட்டுக்கட்டியவராகவே கருதப்படுவார். அப்படி அல்லாஹுடைய தூதரின் மீது இட்டுக்கட்டுவது பெரும் பாவமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மக்களை நன்மையின்பால் அழைக்க வேண்டும் என்ற நன்னோக்கத்தோடு பொய்களை இட்டுக்கட்டி சொன்னாலும் அதுவும் பெரும் பாவம்தான் என்பதை நாம் தெளிவாகவும் உறுதியாகவும் புரிந்து கொள்ள வேண்டும். சில சகோதரர்கள் நண்பர்களோடு பேசிக் கொண்டிருக்கிற போது அவர்களுக்கு இது ஹதீசா என்பது உறுதியாக தெரியாத நிலையில் அதை உறுதிப்படுத்தாமல் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் என்று சொல்வதும் இந்த வகைக்குள் தான் சேரும் என்பதை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹுடைய பெயரில் ஒன்றை சொல்வதாக இருந்தாலும் சரி, அல்லாஹுடைய தூதருடைய பெயரில் ஒன்றை சொல்வதாக இருந்தாலும் சரி, மிக தெளிவாக உறுதிப்படுத்திய பிறகுதான் நாம் எல்லோரும் சொல்ல வேண்டுமே தவிர அந்த இடத்தை சமாளிப்பதற்காக சொல்லுகிற நிலை என்பது நம்மிடத்தில் இரையச்சம் இல்லை என்பதைத்தான் காட்டக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நம்முடைய நாவினால் வேண்டுமென்றும் உணராமலும் நாம் செய்யக்கூடிய ஒரு பாவமாக அல்லாஹ்வுடைய தூதரின் மீது இட்டுக்கட்டக்கூடிய பாவம் காணப்படுகிறது. இந்த விஷயத்தில் நாம் எல்லோரும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக குர்ஆன் ஹதீஸில் ஆர்வமுள்ள சகோதரர்கள், சுவர்க்கத்தின் மீது ஆசை வைக்கக்கூடிய சகோதரர்கள், நரகத்தை அஞ்சக்கூடியவர்கள் இந்த விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இன்னஹு லயம்னஅனி அன் உஹத்திஸகும் ஹதீஸன் கஸீரா, நிறைய ஹதீஸ்களை சொல்வதற்கு எனக்கு தயக்கமாக இருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹாதிமாக, ஊழியனாக இருந்தவர்கள் சொல்கிறார்கள், உங்களுக்கு நிறைய ஹதீஸ்களை சொல்லுவதற்கு எனக்கு தயக்கமாக இருக்கிறது. அப்படி என்னை தடுக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் தஅம்மத அலைய கதிபன் ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன் நார், யார் வேண்டுமென்று என் மீது பொய்யை உரைக்கிறாரோ அவர் தன்னுடைய இருப்பிடத்தை நரகத்தில் தேடிக் கொள்ளட்டும் என்று சொன்னார்களே, அந்த ஹதீஸ் தான் நான் நிறைய ஹதீஸ்கள் அறிவிப்பதற்கு எனக்கு தடையாக இருக்கிறது என்று சொன்னார்கள். எனவே சத்தியத்தை சொல்ல வேண்டும் என்று நேரடியாக புரிந்து கொண்டு அதற்காக உழைத்த சஹாபாக்கள், நேரடியாக அல்லாஹுடைய தூதருடைய வாயிலிருந்து செவிமடுத்த சஹாபாக்கள் ஹதீஸ்களை சொல்வதற்கு பயப்பட்டார்கள் என்றால், நம்மை போன்று அங்குமிங்கும் ஹதீஸ்களை புறக்கக்கூடியவர்கள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சம்பவம் புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீஸ் நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நாமும் நம்முடைய நாவை பேணி அல்லாஹுடைய தூதரின் மீது நம்மால் முடியுமானவரை எந்த பொய்களையும் சொல்லாமல் இருக்க அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.